அரச உத்தியோகத்தர்களின் சம்பள அதிகரிப்பு தொடர்பில் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க பாராளுமன்றத்தில் இன்று கருத்து தெரிவித்தார்.
අපි දන්නවා මෑත
எமக்கு தெரியும், அண்மை காலத்தில் அடிப்படை சம்பளத்தை அதிகரிப்பதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் உள்ள நாம் நடவடிக்கை எடுத்தோம்.
ඉතිහාසයේ වැඩිම වැටුප් වැඩිවීම, අවම වැටුප් වැඩි කිරීම ලබා දෙන්න කටයුතු කළේ වෙන කිසිවෙක් නෙමේ, ජාතික ජනබලවේගය අපි කියන කාරණේ මේ ව්‍යාපෘතිය කිරීමෙන් මම ආඩම්බරෙන් කියනවා.
அதனை பெருமிதத்துடன் கூறுகின்றேன். அரச துறையில் KKS அதாவது அலுவலக உதவியாளரே குறைந்த சம்பளம் பெறுகின்றார்.
රාජ්‍ය සේවයේ පබ්ලික් සෙක්ටර් එක KKS කෙනෙකු, කාර්යාල කාර්ය සහායක කෙනෙකුගේ අවම වැටුප එක තමයි රාජ්‍ය සේවයේ තියෙන පහළම තනතුර.
அதுவே அரச சேவையில் உள்ள ஆக குறைந்த பதவி நிலையாகும்.
ඊට අමතරව තව ජීවනාංග දීමනාවක් තියෙනවා 17,800ක්.
17,800 ரூபா வாழ்க்கை செலவு கொடுப்பனவுள்ளது.
ඒක ගත්තම රුපියල් 57,800යි.
57,800 ரூபா எவ்வளவிருந்தது?
තිබුණ කීයද?
49,550 ரூபாவே இருந்தது.
49,550 57,800 දක්වා බේසික් සැලරි එක නර්ස් කෙනෙකුගේ බේසික් සැලරි එක තියෙන්නේ රුපියල් 32,525.
அது 57,800 ரூபா வரை அதிகரிக்கப்பட்டுள்ளது. தாதியர் ஒருவரது அடிப்படை சம்பளம் 32,525 ரூபாவாகும்.
එයාගේ දීමනා එක ඔක්කොම ග්‍රොස් සැලරි එක එයා ගත්තා 1,04,481.
கொடுப்பனவுடன் சேர்த்து அவருக்கு 1,04,481 ரூபாய் சம்பளம் கிடைக்கின்றது.
දැන් අපි මොකද කරන්නේ?
தற்போது நாம் அவரது அடிப்படை சம்பளத்தை 54,920 அதிகரித்துள்ளோம்.
දැන් අපි එයාගේ බේසික් සැලරි එක 54,920ට වැඩි කරා. එතන පැයක වැඩිවීම රුපියල් 72ක්.
ஒரு மணத்தியாலத்திற்கான கொடுப்பனவு 72 ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
දැන් මොකද්ද නොකිය යන්නේ? දැන් මේ අපිට කියන්නේ 54,920ත් 160න් බෙදන්න.
தற்போது இந்த 54,920 ரூபாவையும் 120ஆல் பிரிக்குமாறு எமக்கு கூறுகின்றனர்.
ඒක නිසා තමයි ජීවිතාංග මන්ත්‍රීතුමා එන්නේ.
சம்பள அதிகரிப்பை மறந்துவிட்டு தற்போது பழைய முறையில் மேலதிக நேர கொடுப்பனவை கணிக்குமாறு கூறுகின்றனர்.
දැන් පඩි වැඩිවීම දීමනා ඔක්කොම අමතක කරලා
අපිට කියනවා පරණ එකටම බෙදන්න කියලා. ඒක නිසා ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, මේ වැටුප් වැඩිවීමේ මේ සියල්ල සැලකුවා.